விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அவர் கூட ரெண்டு பேரும் போவாங்க. இது வரைக்கும் மக்கள்லாம் உங்ககிட்ட அதிகமாக எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்பாங்க. நீங்கள்லாம் கூடவே இருக்கீங்களே, உங்களுக்கு எதாவது செஞ்சுருக்கேன் நான், எதுவுமே செய்யலைன்னு, அதுதான் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லுவார் இல்லையா. அதுதான் இப்போ திரும்ப நடந்திருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் விளம்பரம் பண்ணுறதுல அவங்கள வந்து யாருமே அசைச்சிக்கவே முடியாது. தமிழ்நாட்டுக்கு முட்டை தான் கொடுத்தாங்க அப்படின்னுலாம் கொஞ்சம் ஒரு போஸ்ட் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டை படித்து பார்க்க சொல்லுங்கள், மத்திய பட்ஜெட்டை எவ்வளவு தொலைநோக்கு பட்ஜெட்டுக்கு, எவ்வளவு இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு மக்கள், நீங்கள் டாஸ்மாக் கடையை அதிகமாக்குறது, இளம் விதவைகள் அதிகமாக்குறத விட மக்களுடைய வளர்ச்சி என்னன்னு கேட்குறோம். மக்கள் வளர்ச்சி இருந்தால் ஏன் தினம் தினம் போராட போகிறாங்க? நீங்கள் அவங்களுக்கு யாரு கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லைன்னு தான் சொல்கிறீங்க. அப்போ மேலே மேலே கடன் வாங்கிட்டே போயிருக்கீங்க. இவர் எதுக்கு வலதுசாரியை பற்றி இவ்வளோ பயப்படுறாரு? ஒரு நாள் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொது தொகுதி எத்தனை தொகுதி இவருக்கு கொடுத்துட்டாரு? விழுப்புரம் சிதம்பரத்தை தாண்டி எத்தனை பாராளுமன்ற தொகுதியை கொடுத்துட்டாரு? ஏற்கனவே பாஜக வந்துடுச்சாங்க.
மக்களவையில்
ஏற்கனவே பதினெட்டு விழுக்காடுக்கு மேலே நாங்கள் வாங்கிட்டோம். ஏற்கனவே நாலு எம்எல்ஏ இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே பாஜக உள்ளதானே இருக்குது. அதனால் இனிமேல் அந்த பயமுறுத்தலாம் முடியாது. வேணும்னா விழுப்புரம் சிதம்பரம் தாண்டி இன்னும் கொஞ்சம் ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்க சாமி, நாங்கள் கொஞ்சம் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். சமூக நீதிக்கு எதிராகலாம் நாங்கள்லாம் பொங்க போகிறதில்லை இனிமேல்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்காங்க.
தேர்தல் நெருங்கி வருகிறது.
ஆமாம்,
தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மாநில அரசு இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு கோடிக்கு வந்துட்டு நான் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன அப்படின்றதெல்லாம் எல்லாத்தையும் விளக்கி பேசியிருந்தாங்க. மத்திய அரசு சமீபத்துல இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருந்த போது தமிழகத்திற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி திமுக சரி அதோட கூட்டணி கட்சியில விமர்சிச்சிருந்தாங்க. இந்த ஆண்டு இடைக்கால பட்ஜெட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, அவர் கூட ரெண்டு பேரும் போவாங்க. இது வரைக்கும் மக்கள்லாம் உங்ககிட்ட அதிகமாக எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்பாங்க. நீங்கள்லாம் கூடவே இருக்கீங்களே, உங்களுக்கு எதாவது செஞ்சுருக்கேன் நான், எதுவுமே செய்யலைன்னு, அதுதான் இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லுவார் இல்லையா. அதுதான் இப்போ திரும்ப நடந்திருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். காது குத்துன்னு அண்ணன் Edapadi யார் சொல்கிறாரு. ஆனால் காது குத்தை விட இது ரொம்ப மோசமான ஒரு பட்ஜெட்னு சொன்னால் இது ஒரு இடைக்கால பட்ஜெட், அதில் மாற்று கருத்து இல்லை. அது வந்து ஓட்டான் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இருக்கிற ரெண்டு மாதத்தில் இவங்களால் முழுசாக எதையுமே திட்டமிட முடியாது. ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டுக்காக ஒரு சில விஷயத்த சொல்கிறாங்க. ஆனாலும் கூட கடந்த போன வருஷமும் அதுக்கு மொதல் வருஷமும் இது இந்த பட்ஜெட் சொன்னது எல்லாமே வந்து ஒரு பசப்பு வார்த்தைகளை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு சுகர் கோட்டட் மிட்டாயின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஏதாவது அழற குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? மீண்டும் two point zero Dravida model ஆட்சியின் போது பாத்தீங்கன்னா நாங்க இன்னும் மக்களுக்கு நல்லதா செய்வோம் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
அதாங்க ஒன் பாயிண்ட் ஓவில் மக்கள் பண்ண அவ அவஸ்தை வந்து உங்களுக்கு செவிலியர்லேருந்து ஆரம்பித்து அந்த தூய்மை பணியாளர்களை போட்டு வடதுக்கு எடுத்தது நேற்றுக்கு வரைக்கும் நமக்கு தெரியும் என்னென்ன நடந்தது. சம ஊதியத்துக்கு சம வந்து ஊதியம் கொடுங்க, சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்கன்னு கேட்டதுலேருந்து தினமும் நடந்துன்னு இருக்குது. இது எல்லா துறையிலையும் சத்துணவுல வேலை செய்கிறவங்களை தொடர்ந்து எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க. அப்புறம் இதில் டூ பாயிண்ட் ஓன்னு சொன்னால் இதெல்லாம் தாங்குமா, இந்த நாடு தாங்குமா? அதனால அவருக்கு வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுக்கு என்ன நடக்குதுன்னு அவருக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால அவர் ஏதாவது சொல்லிட்டு தான் போவார். விளம்பர மாடலில் பண்ணுறாங்க, அவருடைய ஒட்டுமொத்த வருமானத்தையும் விளம்பர மாடல் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா கடன் ஆயிருக்கு இது வரைக்கும் இல்லையா? அஞ்சு அஞ்சு வருஷத்துல பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி கடன். இதுல சாதனை பண்ணியிருக்காரு. இந்த சாதனை தொடரணும்னு நினைக்கிறாரா? அதுலேயும் டூ பாயிண்ட் ஓ வேணும்னு நினைக்கிறாருன்னா அது எந்த அளவுக்கு மோசமான ஒரு விஷயம். அதனால கூவத்துலேயும் சரி அடையாறையும் சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ரெண்டு வருஷமா சொன்னாங்க. நல்ல வேளையே இந்த பட்ஜெட்டில் அதை ஒதுக்கல, அந்த இதையும் சொல்லலை. ஆனால் அந்த ஆயிரத்தி நானூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குறது என்ன ஆச்சு? இப்போ வந்து உயர்கல்வித்துறையில் நாங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியை உயர் தரம் உயர்த்திடுவோம் என்னென்னவோ சொல்கிறாங்க. ஆனால் திறந்த வெளியில் இன்னைக்கு கூட மாணவர்கள் ஸ்கூலில் கட்டடம் இல்லாமல் படிச்சுட்டு இருக்காங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் திறந்து வச்ச பள்ளி கட்டிடம் இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் தலையில் காயமாகுது. இந்த லட்சணத்தில் கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து டூ பாயிண்ட் ஓ வேணும்னு சொல்கிறது மக்கள் மேலே கொஞ்சமாவது ஈவு இறக்கம் வேணாமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன் பாயிண்ட் ஜீரோவோ முடியல, இவ்வளோ மோசமாக இருக்குது. ஆனால் விளம்பரம் பண்ணுறதுல அவங்கள ஒன்றும் யாருமே அசைச்சிக்கவே முடியாது. தமிழ்நாட்டுக்கு முட்டை தான் கொடுத்தாங்க அப்படின்னுலாம் கொஞ்சம் ஒரு போஸ்ட் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டை படித்து பார்க்க சொல்லுங்கள். மத்திய பட்ஜெட்டை எவ்வளவு தொலைநோக்கு பட்ஜெட்டு, எவ்வளவு இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு நான் வந்து தமிழக மத்திய பட்ஜெட்டை பற்றி ஆயிரம் நல்ல விஷயம் பேச முடியும், ஆயிரம் விஷயம் தமிழ்நாட்டுக்கு. ஆனால் ஒரு டேட்டா சென்டர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஃபாரின்லேருந்து வர மல்டிநேஷனல் கம்பெனியில் வெளிநாட்டு கம்பெனி இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் டேட்டா சென்டர்னு சொல்கிறாங்க. இப்போ ஐ கிளவுட் எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே டேட்டா வந்து வெளியில தான் இருக்குது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு கம்பெனி. அதை ஆரம்பிக்கிற கம்பெனிக்கு இருபது வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீ கொடுத்துருக்காங்க, டேக்ஸ் ஹாலிடே கொடுத்துருக்காங்க நிர்மலா சீதாராமன் மத்திய நிதி அமைச்சர் அவங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, கட்டுமானத்துறையில் வேலை வாய்ப்பு, இன்டர்நெட் துறையில் வேலை வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்த போகுது. இந்த மாதிரி ஒரு புரட்சியை அந்த அவங்க பண்ணுறாங்க மத்தியில். இவங்க வெறும் நாற்பதாயிரம் கோடி ரூபாயில ரெண்டாயிரம் கோடி ரூபா கொடுக்கல கல்வி, இந்த மாதிரி ஒன்றிய அரசு அதில் நிதி தரல. அதை தாண்டி இவங்க எத்தனை லட்சம் வாங்கியிருக்கீங்களே. இப்போ நிதியை வந்து யார் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு உயர்த்தி கொடுங்க, சம்பளத்தை வந்து கொடுங்க, அதிகமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ வேலை செய்கிறோம் நாங்கள், அதே நாங்கள் வேலை செய்கிறத விட கம்மியாக வேலை செய்கிறவங்க அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களேன்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் உங்ககிட்ட பட்ஜெட் இல்லை. ஆனால் இலவசம் கொடுக்கறதுக்கு ஆறாயிரத்தி நானூறு கோடி ரூபா பணத்தை எடுத்து இலவசம் கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. இந்த அரசாங்கம் இப்படி தான் இருக்குது. இந்த இந்த இடைக்கால பட்ஜெட்டில் ஒரு பசப்பு வார்த்தையும் அதை தவிர இதில் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கூடுதலாக இன்னும் எத்தனை லட்சம் கோடி எத்தனை ஆயிரம் கோடி கடன் வாங்குறதுன்றது மட்டும்தான் அவங்க டூ பாயிண்ட் ஓ வந்தால் தெரியும்.
அது எல்லாமே மக்களுக்கான வளர்ச்சிக்காக தான் செயல்படுறாங்களா சார்?
அதுதான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா மக்கள் தான் தினசரி போராடுறாங்க. மக்கள் நீங்கள் டாஸ்மாக் கடையை அதிகமாக்குறது, இளம் விதவைகள் அதிகமாக்குறத விட மக்களுடைய வளர்ச்சி என்னன்னு கேட்குறோம். மக்கள் வளர்ச்சி இருந்தா ஏன் தினம் தினம் போராட போறாங்க? நீங்க அவங்களுக்கு யாரு கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லைன்னு தான் சொல்றீங்க. அப்போ மேலே மேலே கடன் வாங்கிட்டே போயிருக்கீங்க.
பத்து லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் அன்னைக்கு தமிழ்நாட்டு மேலே கடனை சுமத்திருக்கீங்க. ஒவ்வொரு தனிநபர் மேலே நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே கடனை ஆக்கியிருக்கீங்க. அதை விட வேற என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன சாதனை பண்ணீங்க அடித்தட்டு மக்களுக்கு?
தேர்தல் நேரம் வந்துட்டாலே அரசு அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபடுறது சாதாரணம் தானே அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியனே தெரிவிக்கிறாருல்ல சார்.
இல்லைங்க, தேர்தல் நேரம் வந்ததுனால தான் உங்களுக்கு அவங்க பேர் கண்ணுக்கு தெரியுது. இது வரைக்கும் நீங்கள் அவங்கள கண்டுக்கவே இல்லை. இது வரைக்கும் அவங்கள வந்து சாதாரணமாக உங்களுக்கு மதிக்க கூட இல்லை. அவங்கள எவ்வளோ தூரம் கேவலமாக நடத்துறீங்க ஒவ்வொருத்தவங்களையும். அவங்களுக்காக பரிந்து பேசுகிறாங்க. இன்னைக்கு வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிங்க எத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்போ இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்குது. அவங்களால வாய் கூட பேச முடியல. அவங்களுடைய உதவித்தொகையை நிறுத்தி விட்டுருக்காங்க. இப்படி பல விஷயம் அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சுத்தமாக பாதிக்க பண்ணி வச்சுட்டு டூ பாயிண்ட் ஒன் சொல்றது ஒரு மோசமான இது இல்லையா
இங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில பங்கேற்கணும் அப்படின்ற விருப்பம் வந்துட்டு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி விசிகா தலைவர் Thirumavalavan தெரிவிக்கிறார் சார். ஆனா வந்துட்டு வலதுசாரிகளோட கை வந்துட்டு ஓங்கிடக்கூடாது அப்படி அதுல வந்துட்டு கவனமா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. உங்களோட பதில் என்ன சார்?
சார்? வலதுசாரி பாஜகவால் தான் Tamilnadu மட்டும் இல்லை, பாரத நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க பதினெட்டு மாநிலங்களும் இன்றைக்கி உயர்ந்து கொண்டே போகுது. பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்துல வலதுசாரியினுடைய பிரதமர் தான் இன்றைக்கி உலகத்தினுடைய ஃப்ராஜில் ஃபைவ்லேருந்து உலகத்தினுடைய டாப் த்ரீக்கு கொண்டு போயிருக்கோம். இந்த இந்த மாதிரி வலதுசாரி பொருளாதாரத்தினுடைய அரசியல் பண்ணுற மோடி தான் இன்றைக்கி உலகளாவில் இருக்கிற இந்தியர்களுக்கு, தமிழ அயலகத்தில் வாழ்கிற இந்தியர்களுக்கு, தமிழர்களுக்கு மதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இவங்க தான் நாட்டை பற்றி வளர்ச்சியை பற்றி அக்கறை உள்ள, கரப்ஷன் இல்லாமல் வலதுசாரி பிரதம மந்திரி பன்னெண்டு வருஷமாக ஒரு நயா பைசா ஊழல் சொல்ல முடியாது ஆட்சி பண்ணுறாரு. இவர் எதுக்கு வலதுசாரியை பற்றி இவ்வளோ பயப்படுறாரு? ஒரு நாள் ஸ்டாலின் அவர்கள் வந்து பொது தொகுதி எத்தனை தொகுதி இவருக்கு கொடுத்துட்டாரு? விழுப்புரம் சிதம்பரத்தை தாண்டி எத்தனை பாராளுமன்ற தொகுதியை கொடுத்துட்டாரு? இவர்களால் என்ன பண்ண முடியும்? விடுதலை சிறுத்தை ஏதாவது எதிர்த்து பேச முடியுமா? அதனால இவர் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சியில திடீர்னு எவ்வளவு பெரிய குரல் நடக்கு, மாணிக்கம் தாக்கூர் பண்ற சவால்லாம் இதெல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய எனக்கு என்னமோ ஆச்சரியமா இருக்குது. செல்வ பெருந்தகை மாதிரி இருக்கிற தலைவர் இருக்க கட்சியில மாணிக்கம் தாக்கூர் மாதிரியும் ராஜேஷ் மாதிரியும் ஒரு சில ஆளுங்க தன்மானத்தோட காங்கிரஸை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சின்னு பேசுறதுக்கு கூட ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? தொண்ணூறு சீட்டு இருந்தப்பயே நாங்கள் வந்து கூட்டணின்னு நீங்கள் அன்றைக்கே நாங்கள் வந்து வற்புறுத்தி வலியுறுத்தி இருந்தோம்னு சொன்னால் மைனாரிட்டி ஆட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்களை ஏமாத்துனீங்க, நாங்கள் அன்னைக்கு ஏமாந்து போனோம், இப்போ ஏமா தயாராக இல்லை அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில் சொல்கிறாங்க. மாணிக்கம் தாக்கூருடைய ட்வீட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதை விட பிரவீன் சக்கரவர்த்தி நாமெல்லாம் யாரும் சொல்ல வேணாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் டேட்டா இன்சார்ஜ் ராகுல் காந்திக்கு நெருக்கமான ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் என்ன சொல்கிறாரு? இந்த மாதிரி இந்த ஐயாயிரம் ரூபாய்லாம் கொடுத்து மக்களை ஏமாற்ற முடியாது, இதை விட அதிகமாக கொடுத்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இதை விட அதிகமாக கொடுத்த தெலுங்கானாவில் இதெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறது நம்ம பன்னாடு பார்த்துருக்கோம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் வளர்ச்சியை பற்றி கரப்ஷன் இல்லாத மக்களுடைய மனங்களில் வென்றிருந்தால் மட்டும்தான் இது மாதிரி கொடுத்தா கூட நீங்கள் வெற்றி பெற முடியும். அதுக்கு உதாரணம் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற பாஜக ஆளும் மாநிலங்களில். ஆனால் எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் இது மாதிரி வெறும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு சந்திரசேகர் ராவுக்கெல்லாம் ஏற்பட்ட நிலைமை தான் ஸ்டாலினுக்கு ஏற்படும், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவுக்கு ஏற்படும்னு காங்கிரஸ்ல இருக்கிற கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க பேசுறாங்க. அதனால இதுல வலதுசாரி வந்துடும், வலது வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம்
இல்ல, தேர்தல் நெருங்கி விட்டாலே பாஜக உள்ள வந்துரும் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து மக்களிடத்துல.
ஏற்கனவே பாஜக வந்துடுச்சாங்க. ஏற்கனவே பதினெட்டு விழுக்காடுக்கு மேலே நாங்கள் வாங்கிட்டோம். ஏற்கனவே நாலு எம்எல்ஏ இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே பாஜக உள்ளதானே இருக்குது. அதனால் இனிமேல் அந்த பயமுறுத்தலாம் முடியாது. வேணும்னா விழுப்புரம் சிதம்பரம் தாண்டி இன்னும் கொஞ்சம் ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்க சாமி, நாங்கள் கொஞ்சம் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். சமூக நீதிக்கு எதிராகலாம் நாங்கள்லாம் பொங்க போகிறதில்ல இனிமேல். வாங்க வயல்லாம் வந்து நீங்கள் கவலையே பட வேணாம். அது இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது என்ன பண்ண, பட்டியலின மக்கள் தானே, அது குடிச்சிட்டு போட்டோன்ற அளவுக்கு தான் ப பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்தை குறித்து Thirumavalavan உக்கு அக்கறை இருக்குது. ஆனால் Thirumavalavanலாம் இதை தாண்டி பேசுவார் நம்ம எதிர்பார்க்கறது தப்பு.
ஸோ உங்களுடைய பங்களிப்பு சமூகத்துல பெருவாரியாக இருந்தாலும் இந்த சேத்பட்ல குண்டுவெடிப்புக்கு பிறகு உங்களுடைய பங்களிப்பை எப்படி சார் பாக்குறது? எப்படி அந்த நிகழ்வை எப்படி உணர்றீங்க நீங்க?
ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் உண்மையிலே அப்போ வந்து நான் மணலியில் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுருக்கும் போது திடீர்னு இந்த ஈவினிங் அந்த கிடைச்சிது, குரு பூஜா நடந்த மறுநாள்.
ஆர்எஸ் சார் பார்க்க. ம்
அதன் பிறகு தொடர்ந்து அந்த இடிபாடுகள் கிட்ட அப்புறப்படுத்துவதில் இடிபாடுகளோட, ஏன்னா அப்போ அந்த ஃபொரான்சிக் டிபார்ட்மெண்ட்டில் உடைய அவங்க அதை வந்து அப்புறப்படுத்தும் போது அவங்களும் சேர்ந்து இருந்தாங்க. அப்போ வெளியாட்களை விட சங்கத்தில் இருந்த சுயம் சேவகர்கள்லாம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த அந்த இடத்த ப்ரிசர்வ் பண்ணணுன்றதுக்காக இரவு பகலாக அந்த வேலையில் இருந்தோம். அது கூட ஒரு இருபது நாள் இரவு நேரங்களில் ஒரே இடத்துல அந்த இடத்துல நின்றுட்டு பாதுகாப்பாக இருக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் கூட செஞ்சுருக்கோம். ஒரு வேதனையான ஒரு நாள். ஆனால் அந்த அப்போ வந்து அரசாங்கம், அப்போ இருந்த அரசாங்கம் முழுசாக கட்டி கொடுக்குறோம் அப்படிலாம் சொன்னப்போ கூட எங்களுடைய நிறைய சுயம் சேவகர்கள் தேசபக்தர்கள் நம்ம எழுந்திருந்தாலும் கூட அது தமிழக மக்களே சேர்ந்து அதை கட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லி அதுக்காக அவங்க அனைவருக்கிட்டையும் சிறு சிறு நன்கொடை வாங்கி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆலயம் மாதிரி அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையிலும் இருக்குது. அது ஒரு காலம் அது வந்து உண்மையிலே ஒரு சிறுவனாக இருந்தால் அப்போ கூட சங்கத்தில் ஒரு பயிற்சி இருக்குது, உனக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை தாண்டி நீ எதுவும் செய் அவ செய்யணும்னு அவசியம் இல்லை, இந்த வேலையை செஞ்சாலே போதும் உனக்கான இது தானாக நடக்கும்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுத்தது, அதில் ப தொடர்ந்து பயணிப்பது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயந்தான்.
ஓகே சார், மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.